இவ்வளோ பெரிய பேனர் இருக்கு.
ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா Dragon படத்துக்கு தான் வந்திருக்கோம்.
Dragon படம் யார் நடிச்சது?
அது யார்? பிரதீப் நடிச்சிருக்காங்க.
பிரதீப் லவ் டுடேல பண்ணார்ல. ஸோ இந்த படம் தான் Tamil. இங்கே பாருங்க, நீங்களாம் இருக்கீங்களா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது.
நாங்க பின்னாடி உட்காந்துருக்கோம்ல.
எந்த தேட்டருக்கு வந்திருக்கோம் நம்ம?
நம்ம Rakki Cinemas Ambattur
ராக்கி தேட்டருக்கு வந்துட்டோம் இல்லையா? நேற்றுலாம் பார்க்கணும்னு நினச்சோம், பார்க்க முடியல.
ஆமாம்,
ஸோ இன்றைக்கி தான் நாங்கள் வந்து டிக்கெட் கிடச்சிது. அது நைட் ஷோ தான் கிடச்சிது இல்லையா? பார்த்து வந்துடுவோமா?
10 o'clock.
10 o'clock பார்த்துட்டு படம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இதுதான் தேட்டர் பாருங்களேன்.
நம்ம சொல்லியிருக்காங்க.
இதான் இங்கே இருக்கு பாருங்க, படிக்கிற மாதிரி.
இந்த ஆமாம், இங்கே இருக்கு பாருங்க பேனர் பெருசா. Kalpathi S Agoram presents AGS entertainment.
தான் மேட்ச்லாம் ஓடிட்டு இருக்கு. மதகஜ ராஜாவுக்கு இவ்வளோ பெரிய பேனர் வச்சுருக்காங்க, என்னமோ இல்லை.
இன்னமும் அதை ரிமூவ் பண்ணாம இருக்காங்க போல. போலாம் போல.
10 மணி 10 மணி. இறக்கி விட்டுருங்க. அப்படி இறங்கிக்கிறீங்களா? இறங்கிட்டு வீடியோ ரெண்டு பேரும்
எந்த படத்துக்கு வந்திருக்கீங்க சொல்லுங்க.
Dragon
Dragon தான் உங்களுக்கு பிடிக்குமா? Pradeep Ranganathan தானே நீங்க?
அதெல்லாம் இல்ல, ஒரு ஸ்கூல் ஸ்டோரி மாதிரி நல்லா காமெடியா இருக்கும்ல.
ஸ்கூல் ஸ்டோரியா?
ஆமா, இல்ல நான் நல்ல புள்ள மாதிரி இருந்தா எல்லா பொண்ணுங்களுக்கும் பிடிக்கும்னு சொன்னீங்க, அதெல்லாம் போய் தானே.
அவர் என்ன ஸ்கூல்லயே படிச்சிட்டு இருக்காரா?
அந்த காமெடிலாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன்.
ஐயோ, எங்க ட்ரெய்லர் எவ்வளவு உள்வாங்கி வச்சிருக்காரு படத்துல. அவளோட பாடல் புத்தகத்துல இருந்து கேள்வி கேளுங்க.
ஆ, சொல்லுவேனே, சொல்லுவேன்.
என்ன சொல்லுவோம்?
எங்க வந்தாலும் செல்ஃபி மட்டும் தான் இந்த அம்மாவுக்கு. செல்ஃபி பைத்தியம் இது. வேர்ல்டுலேயே நம்பர் 1 செல்ஃபி பைத்தியம் இவங்க தான். அதையும் செல்ஃபியில் மூஞ்சே இருக்காது. கேட்டால் ஏன் கட்டிக்க
அப்புறம் எப்படி தெரியுமா, இதுக்கு பேரு ஏஸ்தட்டிக்காம்பா. நான் போய் சொல்லுடா, அது
ஐயோ
இப்படி இதெல்லாம்
நல்லா தான் இருக்கு. ஏன்ச்சிக்க
ரியாக்ஷன்.
சரி, நாளைக்கு எக்ஸாம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு படத்துக்கு வர எப்படி, என்ன தைரியம் உனக்கு?
படிச்சு முடிச்சு தான் வந்தேன்.
படிச்சு முடிச்சிட்டியா?
மார்க் வரல நம்ம கேள்வி கேட்கலாம்.
அவன் நம்மளை தான் கேள்வி கேட்பான். எக்ஸாம் தெரிஞ்சு நீங்கள் எதுக்கு டிக்கெட் அடிச்சுட்டு போனீங்கன்னு கேட்பான்.
நீங்க தானே டிக்கெட் புக் பண்ணீங்க? ஏய், நம்ம எங்க நிக்கிறோம்? ரோட்ல நிக்கிற மாதிரி நினைச்சு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற.
ரோட்டில் தான் நிற்கிறான், ரோட்டில் தான் நிற்கிறான்.
ரோட்ல நிக்கிறோம்.
அது மாதிரி லூஸு.
இந்த படத்து இந்த தேட்டர்ல வந்து நம்ம முஃபாசா படம் தானே லாஸ்ட்டாக வந்தோம்.
முஃபாசா முஃபாசா.
முஃபாசா அந்த 3D எஃபெக்ட்ல பார்க்கும்போது செமையா இருந்துச்சுல.
லிஃப்ட்டுக்காக க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ லிஃப்ட்டு வந்து தேர்டு ஃப்ளோருங்கிறதுனால செகண்ட் ஃப்ளோர் நினைக்கிறேன். ஆனால் வந்து ரொம்ப தூரம் போகிற மாதிரியே இருக்கும். ஸோ க்யூவில் நின்று லிஃப்ட்டு ஒரு வேளை ஏறியாச்சு. ஏறினாக்கும் நம்ம சும்மா இருப்போமா? ஒரு செல்ஃபி, ஒரு சின்னதாக ஒரு வீடியோ மேக் பண்ணலாம் தான் பார்த்தேன். பட் இருந்தாலும் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால அங்கே சவுண்டாக பேச வெக்கப்பட்டுட்டு வெளியில் வந்துட்டோம்.
வந்தாச்சு. Third floor, sorry, second floor.
நான் வந்து கொண்டு போடுறதுக்கு தான் டைம் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இதுக்கு பேர் தான் ஏஸ் 33 சொல்கிறாங்க. அதனால தான் நான் போடி டைம் போட்டு அது மாதிரி கொண்டை போட்டு வந்தேன். அழகா இருக்கா? அழகா இருந்தால் க்யூட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். தேட்டருக்குள்ளே போயிட்டோம். அப்படியே வாங்க அப்படின்ட்டு ரொம்ப ஸ்டைலாக காமிச்சிட்டு போயிட்டுருக்காங்க மேடம். ஸோ மேலே நான் புக் பண்ணதுனால அந்த சீட்டை நோக்கி போயிட்டுருக்கு. போகும்போது எங்கே டாடி, எங்கே தான் டாடி போட்டிங்க அப்படின்னு 1008 கேள்வி கிளாஸ் வேறு. அவர் இல்லைம்மா டாப்பில் தான் போட்டிருக்கேன், உங்களுக்கெல்லாம் தலை மறைக்காது, தைரியமாக போங்கன்னு சொல்லிட்டு அப்படியே மேலே போயிட்டே இருக்கும். இதுதான் தேட்ரு. தேட்டரோடைய அதாவது மினி ராக்கின்னு நினைக்கிறேன் I think. ஆமாம், மினி ராக்கி. ஓகே, ஓரளவு நல்லா பெருசாக தான் இருக்குது. விசிபிள் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ பி செக்டரில் போட்டிருக்கோம். சீட்டு தேடிட்டு இருக்காங்க. சீட்டு தேடி ஓகே ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. உள்ளேயும் போய் உட்கார போயிட்டுருக்கோம். அங்கே பார்த்தீங்களா, போகும்போது 1008 அலப்பறை. ஏ ஆத்தா, பயங்கரமான ஆள் இந்த குண்டான். ஒரு வழியாக கண்டுபிடிச்சி எனக்கு வந்து லாஸ்ட் சீட்டு அப்படின்ட்டு இடம் பிடிக்கிறாங்களாம். ஏன்னா அப்போ தான் மேலே ஏறி ஏறி உட்காந்து கூட பார்க்கலாம், யாரும் தலை முறைக்காது அப்படிங்கிறனால. அங்கே பார்த்தீங்களா சேட்டை. ஒரு வேளை ஏறி உட்காந்தாச்சு. திரையிலையும் பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் படமும் போட்டுருவாங்க. ஏன்னா ஓவராலாக ஹவுஸ்ஃபுல்லாக தான் ஆகிடுச்சு. ஓகே, படம் சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்ல இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு உண்மையிலேயே நல்ல படங்க, எல்லாருமே பார்க்கணும். ஒரு சூப்பராக திரைக்கதையை கொண்டு போயிருப்பார் நம்ம டைரக்டர். ஸோ நல்லாயிருக்கு. Hi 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 காட்டுறதுல ஒன்றும் வந்து குறைச்ச ஒன்றும் இல்லை. எங்கே பாருங்கள், இப்போ பாருங்களேன், அப்படின்னு டான்ஸு வேறு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, நம்ம வேலை சும்மா இல்லாமல் ஒரு செல்ஃபி வேறு எடுக்கலான்னு பார்த்தா அது ப்ளூ கலரில் வருது. அதில் போய் அப்படி தாங்க இருக்கும் வியூ. சூப்பராக இருக்குல்ல அந்த வியூ. ஸோ நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இப்போ மினி ராக்கி என்னன்னா நான் கூட சின்னதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். பட் இருந்தாலும் ஓகே, நல்லா தான் பெருசாக தான் இருந்துச்சு. நிறைய பேர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேர் உட்காரலாம் போல இருக்கு அட்டன் டயத்தில். தேட்டரும் பார்க்கறது நல்லா தான் இருந்துச்சு.
என்னது இது சுற்றி கொண்டு இருக்கின்றது? ஓ, சுத்த விட்டு எடுத்துட்டனோ, அது சரி. வாங்க வாங்க. நான் இவங்களை செல்ஃபி கூப்பிட்டா அவங்க தனியாக அவங்க செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. என்னை வேறு இப்படி காட்டுங்க அப்படி காட்டுங்கிறது. நல்லா இருக்கிற மூஞ்சி கேவலமாக பார்க்குறதே செல்ஃபியில் வந்து ஒரு இது இல்லை. ஓகே, ஜாலியாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு படம். கண்டிப்பாக போய் வாட்ச் பண்ணுங்கள். ஒரு டைம் வந்து நல்ல ஒரு படம் பார்த்து ஒரு ஃபீல் கிடைக்கும். படம் போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். செமையாக இருக்குங்க. அவங்க பிஜிஎம் இதெல்லாம் போட்டு Dragon போடும்போது சூப்பராக இருந்துச்சு. ஸோ நல்ல மூவி. டைம் கிடைச்சா கண்டிப்பாக போய் பாருங்கள். இது தேட்டரில் பார்க்கணும், கண்டிப்பாக ஃபேமிலியோட பாருங்கள். சூப்பரான படம். இப்போ வந்து படத்தில் நல்ல படம் தான். ஓகே, ஒரு வேளை இன்டர்வியூவில் எல்லாத்தையும் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு படத்தை முடிச்சு போயாச்சு. என்ன ரொம்ப லேட் நைட்டுனால வீடியோ எடுக்க முடியல. பிரேக் டைமில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. ஸோ எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வைங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் திரும்ப சந்திப்போம். பாய்.